அரங்கூர் ஆயுதம். ஒளிவெளியும் இருள்வெளியும் நெருங்குவதைப் போல பாரியும் இராசசிம்மனும் நெருங்கினர். பாரி உறுமியை கைவிட்டு நீள்வாளை கைக்கொள்வதைக் கண்டு உளம் நிறைந்த இராசசிம்மன் இரண்டு நீட்வாட்களையும் ஆவேசத்துடன் மோதினான். வாட்களை சுழற்றி காற்றில் பேரொலி எழுப்பி பாரியின் விழிகளில் அச்சத்தை தேடினான். அச்சத்தை கடந்தவனின் விழிகள் அச்சுறுத்துவதாக இருந்தன. இராசசிம்மன் அவனது வாள்வீச்சில் மிகுந்த செருக்குடன் இருப்பதை பாரி உணர்ந்தான். முதலில் அதை நொறுக்க முடிவு செய்தான். பகைவனை ஏமாற்றும் உத்தியை மீண்டும் செயல்படுத்த எண்ணிய இராசசிம்மன் மெதுவாக முன்னேறினான். பாரியை நெருங்கிய கணத்தில் திடீரென்று நெருப்பை போன்று பாரியை நோக்கி முன்னேற அவனை விட வேகமாய் முன்னேறிய பாரி இராசசிம்மனின் மணிக்கட்டுகளை பற்றினான். இராசசிம்மன் அதிர்ந்து பாரியின் பிடியிலிருந்து கையை உருவ முயல தனது வலது முழங்கையை மடக்கி உயர்த்திய பாரி இராசசிம்மனின் கன்னத்தில் வெடிக்க இடி விழுந்தது போல இராசசிம்மன் கலங்கி போனான். மீண்டும் இடது முழங்கையை உயர்த்தி இராசசிம்மனின் மற்றொரு கன்னத்திலும் இடித்த பாரி கையை விடுத்து எட்டி உதைக்க இராசசிம்மன் பறந்து போய் விழுந்தான். இராசசிம்மன் எழுவதற்கு பாரி காத்திருந்தான். சமாளித்து எழுந்த இராசசிம்மனுக்கு தலை நொறுங்கி போனதை போன்றிருக்க நீண்ட மூச்சிழுத்து தன்னை மீட்டெடுத்தான். இம்முறை பாரியை எச்சரிக்கையுடன் அணுகினான். நெருங்கிய கணத்தில் இரு வாட்களாலும் தாக்க பாரி தனது நீள்வாளால் தாக்கினான். இராசசிம்மன் மின்னலாய் இரண்டு வாட்களையும் சுழற்ற தனது வாளை உடலை விட்டு அதிகம் விலக்காமல் சிறிய அசைவுகளின் மூலம் பாரி தாக்கி போர் புரிந்தான். பாரி எளிதாக வாட்களை தடுப்பதைக் கண்டு வெறியேறிய இராசசிம்மன் மேலும் வேகத்தை அதிகரிக்க பாரி தடுத்தும் தாக்கியும் போர் புரிந்தான். தாக்கியவாறு முன்னேறிய இராசசிம்மன் திடீரென்று குனிந்து பாரியின் காலை வெட்ட முயற்சிக்க காலை பின்னிழுத்து முன்னால் வளைந்த பாரி வாளை வீச இராசசிம்மனின் முகத்தை சிதைத்து வெளிவந்தது வாள். துடித்து போனான் இராசசிம்மன். பாரி தனது கழுத்தை அறுக்காமல் வேண்டுமென்றே தனது கன்னத்தை சிதைத்திருப்பதை உணர்ந்தவனுக்கு நிலவனின் முகத்தை சிதைத்தது மனதில் தோன்றி மறைந்தது. தன்னை சிறிது சிறிதாக சிதைக்க நினைக்கிறான் பாரி என்பதை உணர்ந்து கொண்டான். அதை தனக்கு சாதகமாக மாற்ற முடியுமா என யோசித்தான். இருவரும் போரிட பாரியின் வாள் வலக்கையிலும் இடக்கையிலும் மாறி மாறி மாயங்கள் செய்தது. ஒருமுறை வலக்கையில் சுழன்ற வாள் திடீரென இடக்கையிலிருந்து வெளிவந்தது. எப்போது எந்த கையிலிருந்து வாள் வெளிப்படுகிறது என்று புரியாது திகைத்த இராசசிம்மன் தற்காத்து போர் புரிந்தான். உலகிலேயே தலை சிறந்த வாள்வீரன் என்று ராசசிம்மன் நினைத்திருந்ததை பாரி தவிடுபொடியாக்க மனதளவில் ராசசிம்மன் நொறுங்கி போனான். மணிக்கட்டிலேயே நீள்வாளை இருபுறமும் சுழற்றும் பாரியின் உத்தியில் ராசசிம்மன் தடுமாறிய கணத்தில் முன்னேறிய பாரி ராசசிம்மனை மீண்டும் எட்டி உதைத்தான். ராசசிம்மன் மீண்டும் தள்ளி போய் விழுந்தான். பாரி காத்திருந்தான். ராசசிம்மன் மெதுவாக எழ முன்னேறிய பாரி இடது முழங்காலை மடக்கி வானில் எகிறினான். அடுத்த கணம் இடக்காலை கீழிறக்கி வலக்கால் முட்டியை உயர்த்தி ராசசிம்மனின் தாடையில் வெடித்தான். தாடையில் அடிபட்ட வேகத்தில் மண்ணிலிருந்து எழும்பி பின்னோக்கி சென்று விழுந்தான் ராசசிம்மன். ராசசிம்மன் தட்டு தடுமாறி எழ அவன் தாடை எலும்புகள் முற்றிலும் நொறுங்கி பற்கள் கொட்டின. உடலின் வலியிலும் மனதின் துயரிலும் வெறிபிடித்த ராசசிம்மன் வேகமாக முன்னேறி வலது கை வாளை உயர்த்தி பாரியின் கழுத்தை நோக்கி வீச பாரியின் வாள் உயர்ந்து ராசசிம்மனின் வாளை தாக்கியது. அதே கணத்தில் ராசசிம்மன் இடக்கை வாளை பாரியின் நெஞ்சில் பாய்ச்ச முயல மேலிருந்த பாரியின் வாள் மணிக்கட்டிலேயே அரைவட்டமாய் சுழன்று கீழிறங்கி ராசசிம்மனின் இடக்கை மணிக்கட்டை வெட்டி தள்ளியது. ராசசிம்மன் சில நொடிகளுக்கு பின்னரே இடக்கையில் குருதி பீச்சியடிப்பதையும் மணிக்கட்டுடன் வெட்டப்பட்டிருப்பதையும் உணர்ந்தான். ராசசிம்மன் அதிர்ந்து பின்னேற மீண்டும் சுழன்ற பாரியின் வாள் ராசசிம்மனின் வலக்கை மணிக்கட்டுடன் வெட்டி தள்ளியது. இரு கைகளையும் மணிக்கட்டுடன் இழந்த ராசசிம்மன் தடுமாற முன்னேறிய பாரி ஒரே வீச்சில் அவனது தலையை சரித்துவிட்டு நடந்தான். பாரி வேகமாக முன்னேற பறம்பினர் இரண்டாக பிரிந்து வழி ஏற்படுத்தினர். சேரப்படையில் எஞ்சியவர்கள் சிறு குழுவாய் பறம்பினருடன் போரிட்டு கொண்டிருக்க பாரி ஆவேசமாக அவர்களை நோக்கி நடந்தான். பாரியை கண்ட கணத்தில் பறம்பு வீரர்கள் செம்மாஞ்சேரலுடன் சேர வீரர்களிடமும் போரிடுவதை நிறுத்தினர். கொற்றவைக்கு பலி கொடுக்கும் நீர் சேவலை போல செம்மாஞ்சேரலை பாரிக்கு விட்டு கொடுத்து பறம்பினர் அனைவரும் விலகினர். சுற்றிலும் பார்த்து திகைத்த சேர வீரர்கள் சிறிது தயக்கத்திற்கு பின் பாரியை நோக்கி சென்றனர். தனது உடலை இடதும் வலதும் ஒதுக்கி அனைவரையும் ஒரே வீச்சில் வெட்டி வீசியபடி தொடர்ந்து முன்னேறினான். அனைவரும் விலகுவதைக் கண்ட செம்மாஞ்சேரல் அதிர்ச்சியுடன் சுற்றிலும் பார்க்க உடலெங்கும் குருதியாட்டு நடந்திருந்த பாரி நிலம் அதிர உக்கிரத்துடன் நடந்து வருவதை கவனித்தான். தனது படை முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதை உணர்ந்த செம்மாஞ்சேரலுக்கு விராட நாட்டு மன்னன் தனியாய் நின்றது நினைவுக்கு வந்தது. போரை பறி கொடுத்தாலும் பாரியை வீழ்த்திவிட வேண்டும் என்று எண்ணியவாறு பாரியை நோக்கி நடந்தான். செங்குருதியில் நனைந்த பாரியை செம்மாஞ்சேரல் பார்க்க காடுகளையும் பறம்பையும் அழிக்க எண்ணிய செம்மாஞ்சேரலை பாரி பார்த்தான்.
பல்லாயிரக்கணக்கான வீரர்களின் பேரழிவுக்கு காரணமான செம்மாஞ்சேரலை கண்டவுடன் பாரியின் மனம் வெறுப்பை உமிழ்ந்தது. ராசசிம்மன் வீழ்ந்திருப்பான் என்பதை செம்மாஞ்சேரலால் சற்றும் நம்ப முடியவில்லை. ஏமாற்றத்தை புறந்தள்ளியவன் பாரியை நெருங்கி தாக்க துவங்கினான். போரிட துவங்கியதுமே சேரவேந்தனுக்கு பாரியின் ஆற்றல் தெரிந்தது. ஒவ்வொரு வாள்வீச்சும் இடியின் ஆற்றலை தாங்கி மின்னலாக வந்தது. கொற்றவையின் உக்கிரமேறியிருந்த பாரி சில கணங்களையும் வீணாக்க மனமின்றி வேகமாக மோதினான். பாரியின் உத்தியை செம்மாஞ்சேரல் கணிக்க முயல வரையறுக்க முடியாமல் இருந்தான் பாரி. வரையறை இல்லாமல் இருந்தான். இருவரும் சுழன்றவாறு வேகமாக போரிட துவங்கினர். சேரவேந்தன் வேகமாக பாரியின் வலப்புறத்தில் தாக்க பாரியின் வாள் உயர்ந்து சேரனின் வாளை தாக்கிய கணத்தில் சீறிச் சென்று இடப்புற மார்பை கிழித்து சென்றது. செம்மாஞ்சேரல் அதிர்ந்து பின்வாங்கினான். சற்று சுதாரித்தவன் மீண்டும் முன்னேறி பாரியின் இடப்புறத்தில் தாக்க பாரியின் வாள் சேரனின் வாளை தாக்கிய கணத்தில் சுழன்று வலப்புற மார்பை பிளந்து சென்றது. செம்மாஞ்சேரல் திகைத்து போனான். கண்களால் காணவியலா வேகத்தில் பாரியின் வேகம் இருந்தது. மீண்டும் செம்மாஞ்சேரல் முன்னேறி தாக்க அவனின் ஒவ்வொரு தாக்குதலையும் தடுத்து கொண்டு சேரனின் உடலில் கோடுகளை வரைந்தான் பாரி. சேரனால் இறந்த ஒவ்வொரு மனிதனுக்காகவும் விலங்குக்காகவும் மரத்திற்காகவும் உயிருக்காகவும் பாரி கோடுகளை வரைந்தான். உடலின் ஒவ்வொரு நரம்பையும் வெட்டி செம்மாஞ்சேரலை அவனது குருதியிலேயே குளிப்பாட்ட துவங்கினான். வாளை வீசியபடி பாரி தொடர்ந்து முன்னேற உடல் தளர்ந்த செம்மாஞ்சேரல் பின்னேறியவாறே இருந்தான். குருதியுடன் சேரனின் ஆணவமும் ஆசையும் மேன்மையும் கீழிறங்கியது. ஒரு நொடியில் முன்னேறிய பாரி வாளை வீசி செம்மாஞ்சேரலின் தலையை சரித்தான். வாளை எறிந்த பாரி நடந்து செல்ல வாரியன் முடியனுடன் அனைவரும் அமைதியாக பின்தொடர்ந்தனர். புலி அருவியின் நீரிலிறங்கிய பாரி நடந்து சென்று மேலிருந்து விழும் அருவி நீரில் நிற்க கண்களில் நீர் பெருக துவங்கியது. உள்ளம் தசை மூடிய தணல் குழம்பாய் குமுறியது. பாறையின் மேல் கைகளை வைத்து பாரி கதற இரைச்சலுடன் கீழிறங்கிய குளிர்ந்த நீர் பாரியை தழுவியது. பாரியின் உணர்வுகளை புரிந்து கொண்ட பரம்பினரின் கண்களிலும் கண்ணீர் அருவியாய் கொட்டியது. காற்று வருடிய கொதிநீராய் உள்ளத்தின் குமுறல் மெல்ல அடங்க விழிக்கிணறுகள் வற்றிவிட பாரி அருவியிலிருந்து வெளியே வந்தான். பாசமிகு அண்ணனாய் போர் புரிந்தவன் மீண்டும் பறம்பின் தலைவனாய் செம்மலையை நோக்கி நடக்க பறம்பினர் துவண்ட மனதுடன் பின்தொடர்ந்தனர். பாரி செம்மலையின் உச்சியை அடைந்ததும் நிலவனின் உடலை கையில் ஏந்தி கொண்டு கொடியூரை நோக்கி நடக்க துவங்கினான். முடியன் இளங்கீரனை சுமந்து கொள்ள பறம்பினர் கனத்த மனதுடன் நடக்க துவங்கினர். இறந்த காலம் என்பது எதிர்காலத்தின் வழிகாட்டி. வாழ்வென்பது இக்கணம் மட்டுமே.
உள்ளங்களற்ற தோல் சிற்பங்களாய் காடுகளை கடந்து சென்றனர். பறம்பினர் போரை வென்று திரும்புவதை அறிந்த முதியவர்களும் பெண்களும் குழந்தைகளும் கொற்றவை களத்தை சுத்தப்படுத்தினர். சிலையை மலர் மாலைகளால் நிறைத்தனர். குங்குமத்தையும் மஞ்சளையும் களமெங்கும் தெளித்தனர். கண்ணீரை புறந்தள்ளி செந்நீரை கரைத்தனர். காய்ந்த விறகுகளை களத்தின் நடுவில் குவித்து வைத்தனர். பெருவெள்ளமாய் கரைபுரண்டு வந்த காரிருள் குறிஞ்சியை விழுங்குகையில் தீப்பந்தங்களின் ஒளியை கட்டவிழ்த்தனர். இரவின் இரண்டாம் சாமம் முடிகையில் பாரியும் மற்றவர்களும் களத்தை நெருங்க தொண்டக பறையும் முருகியையும் கொண்டு கொட்டொலி எழுப்பினர். குரலெனும் வில் முடிந்து ஒலி அம்புகளை நாணேற்றி திசைகளை துளைத்தனர். ஒலிகளின் கிளைகளே இன்றி ஆடத் துவங்கினர். நிலவனின் உடலையும் இளங்கீரனின் உடலையும் சிலர் வாங்கி சென்றனர். நிலவனின் அன்னை செவ்வான விழிகளுடன் அமைதி பூண்டிருந்தாள். பறம்பிற்கு அளித்த கொடையாய் எண்ணி உள்ளம் நிறைந்திருந்தாள். அவளின் விரல்களை பற்றியவாறு நீலன் அழுது கொண்டிருந்தான். இருவருக்கும் தோண்டப்பட்ட குழிகளில் வைத்து துணி மூடி மண் போர்த்தினர். வாளையும் தேனையும் வழித்துணையாய் வைத்தனர். பாரி பாறையில் அமர செந்நீரை ஊற்றி அவனுடைய உக்கிரத்தை தணித்தனர். விலங்குகளையும் பறவைகளையும் பலியிட்டு கொற்றவையின் பசி தீர்த்தனர். குவித்து வைத்த விறகுகளை பற்ற வைத்ததும் மலையிலிருந்து வெளிச்சக்கொடி வான் எழுந்தது. இரவெனும் கன்னி அணிந்த ஒளி மலராய் கொற்றவை களம் துலங்கியது. யானை தோல் கட்டிய பெரும் பறையை சுற்றிலும் நின்று வீரர்கள் அடிக்க மலை நடுங்கியது. இருள் ஒளியின் பின்னால் ஒளிந்தது. பறம்பினர் இசைக்கருவிகளை முழக்கி பாடத் துவங்கினர். ஒளி துளிகள் ஒற்றை சரடில் இணைந்து அருவியாய் ஆர்ப்பரிக்க பறம்பு குரலெடுத்து பாடத் துவங்கியது. அன்புருவானவன் அருந்தவ புதல்வன் ஆதிரை மைந்தன் பகைக்கு அருளும் ஈடில்லா தலைவன். ஆழியின் ஆழம் அறிந்தவருண்டு அகிலத்தில் பாரியின் கருணைக்கு ஆழம் கண்டவர் இல்லை பாரினிலே. பல்லுயிரின் காப்பாளன் பார்ப்போற்றும் பண்பாளன் கடம்பனை காத்த கருணை உருவானவன். நிலவனுக்கு அன்பில் தாயுருவானவன் ராசசிம்மனை வீழ்த்தியதில் உக்கிரமானவன். பேராசையுடையோன் செம்மாஞ்சேரலை அழித்ததில் வீர உருவானவன். வாணர் வேடமணிந்தோரை இசையால் கண்டுணர்ந்தாய். மின்னலாய் தாக்கி வெண்தலை கூலியை வீழ்த்தினாய். யானை படையை பாறை தேனியால் சிதறடித்தாய். குதிரைகளை கை கொள்ள குழுக்களை பிரித்து தாக்கினாய். பெருங்கொடி மின்னை செடியாலே சேரப்படையை மிரட்டினாய். பெரு ஆனந்த முள்ளி புகையாலே பகைவரை கலங்கடித்தாய்.
மலை மலசர் குலம் கொண்டு பாதைகளை மாற்றினாய். நெருப்பு அம்புகளால் வானவில் உருவாக்கினாய். ஈட்டியின் துணை கொண்டு யானையை சரித்தாய். காட்டு பன்றிகளை ஏவி சேரப்படையை கலங்கடித்தாய். சக்தியை ஏற்றி இறக்கி யுக்தியை மாற்றி மிரட்டி உரிமையை சுழற்றி விரட்டி பகையை அடக்கி ஒடுக்கினாய். நெருப்பு தாழ் பணியும் நீரிடம், நீர் உருவாகும் காற்றிடம், காற்று மயங்கி நிற்கும் நிலத்திடம், நிலம் பணிந்து நிற்கும் வானிடம், ஐம்பூதங்களும் தாழ் பணியும் எம் பாரியிடம், ஐம்பூதங்களும் தாழ் பணியும் எம் பாரியிடம்.